நானும் பெண்ணா பிறந்த பாவமா.
எந்த நேரத்துல நான் பெண்ணா பிறந்தனோ தம்பி.
யாரா லோடி எடுத்து விட்டுறியா?
ஆமா, இது கரும்புலோடைய நான் ஏன் திருத்திருக்கிற சுகர் மில்லுக்கு.
பாக்குற கூட நான் சொல்லுவாங்க, பூ வருஷமா ஏதோ ஒரு பொண்ணை கூட்டாந்து வீட்டில் வச்சுக்கிறா, கைத்துல தாலி கிடையாது, வயிற்றுல புள்ளி சும்மா நான் கேவலமா பேச மாட்டேன். என்ன
டேய் வேடா தம்பி, ஏன்டா நீயும் கேவலப்படுத்தினா எப்படிற தம்பி?
என்னக்கா? ஓ ஒன்று கூடி வரட்டும்.
காலம நேரம் ஒன்று கூடி வரட்டும். இந்த கருவுக்கு காரணம் யார் என்று நானே உரைத்து விடுகிறேன்.
சரி சரி.
அதுவரை என்னிடத்துல எதையும் ஏச்சி தலையே.
என்ன குசோர் தானே?
ஏய் ஐயா, வலி தாங்க முடியலையே.
என்ன கொட்டாளம் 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 கொட்டாளம்.
அம்மா அம்மா
போ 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 போ. ஐயோ இடுப்பு வச்சுச்சு, நான் யாரை கூடுவணும், இந்த நேரத்துக்கு என்ன பண்ணணும்?
அம்மா, என்னால வலி தாங்க முடியல அம்மா. ஐயோ அம்மா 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 ஆ ஆ அம்மா அம்மா.
ஏய் முக்குடி, நல்லா முக்கு. வெற்றிகரமா போட்டுச்சு எங்க அக்கா.
டேய், என்ன ஆட குட்டி போட்டிருக்க?
குழந்தை குழந்தை வந்துச்சு.
குழந்தை பிறந்திருக்கு.
ஆ சவுண்ட் கேட்குது. அக்கா அக்கா சுருதி வா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே உன் மீது சாயவா.
பார்த்து கையில் விடும் போதே பார்த்து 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 லோடா.
ஐயோ ஐயோ அம்மா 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 அம்மா.
என்னக்கா என்னக்கா?
தம்பி தம்பி, அந்த காலத்துல 12 புள்ள பெத்துக்கினாங்களா?
ஓ ம்
இந்த ஒண்ணு என்னால பெத்து எடுக்க முடியலையாடா.
அந்த காலத்தில் இயற்கையான உணவெல்லாம் சாப்பிட்டாங்க.
என்ன உணவு?
கூழ், கஞ்சி, இந்த சேப்பங்கூழு, கரங்கங்கூழ், கோசு கூழு, பீன்ஸ் கூழ்,
அதுல கூழ் போடுவாங்க.
அட கூழெல்லாம் கூழ் சாப்பிட்டாங்க.
கம்பு, கேழ்வரகு, சோளம், சாமை, திணை.
ஆ அதுக்கு முன்னே அந்த மாதிரி சாப்பிட்டாங்க உடம்பு. இந்த அக்காளுக்கு சும்மா நான் கேட்டு கொடுத்துருக்கேன், கம்மு தான் என்ன.
தம்பி ஆமா,
அதுக்கு முன்னே சாப்பிட்டாங்க. இப்போ இருக்கிற என் தக்காளி சிக்கன் ரைஸு, இட்லி, பூரி, நூடுல்ஸு இந்த மாதிரி துண்ணா ஒரு புல்லு பத்துது முக்கியம் கிடக்கணும்.
அந்த காலத்துல ஆமில்ல.
ஆ அதுக்காக அம்மியில் போட்டு அடிச்சிருந்தாங்க. இப்போ மிக்சி கிரைண்டர் வந்துச்சு. அது மட்டும் இல்லைம்மா, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சுக்குவாங்க. 5 மணிக்கு எழுந்து என்ன பண்ணுவாங்க, சாணம் தெளிச்சு சாணம்லாம் தெளிப்பாங்க. இப்போ கிட்டே 10 மணி வரைக்கும் தூங்குதுங்க எல்லாம். அந்த மாதிரி இருந்தால் பின்ன அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது ஏக்கா?
தம்பி எப்படியோ ஒண்ணு, நான் தான் பெண்ணா பிறந்தேன்.
ஆ ஆ
என் வயிற்றுல பிறந்த பெண் குழந்தை பிறந்துருச்சு.
போய் சாவடிச்சுட்டு பொண்ணு பொண்ணா அந்த தான் நிறைய பேர் கேவலமாக நினைக்கிறாங்கம்மா.
ஏடு தானே காட்டிய குழந்தை.
பொண்ணு பொண்ணா ஏன் கேவலமாக நினைக்கிறீங்க? வீட்டில் மகாலட்சுமி பிறந்த மாரி பொண்ணு பிறந்தா, ஏன்னா நம்ம விதி வசத்தால் செத்துட்டா கூட, அது கல்யாணம் பண்ணி குத்துட்டா கூட சரி, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐயோ என்னை பார்த்தா தாய் போட்டாலே என்ன எங்கள் அப்பா போட்டானே அப்படின்னு மாத்தட்டி ஐயூன்னு வரும். இதுவே ஆம்பளை எடுத்துக்கா அப்புறம் போய் கட்டிங் போட்டு எங்கன்னா பேண்ட் அடிக்கிறத டனு கேட்டா டனு கேட்டா ஆடி கிடப்பாங்க. அதுமாரி பொண்ணு பொந்தா கேவலமாக நினைக்கக்கூடாது.
தம்பி
செத்துட்டா தலைமாட்டில் உட்காந்து அழுத்து பொண்ணு தான் ஆயிடும்.
அப்படியா?
சரியா?
ஏடு தம்பி, என் மகளுக்கு பேர் வைக்கணும்.
என்னக்கா பேரா?
ஆமா,
ஆனால் நான் ஒரே ஏஜில் தான் வைப்பேன்.
ஒரே இடத்துலயா?
ஆ ஜூ ஜூ ஜூ.
என்ன பேரு? ஏடு தடம் கட்டியா. என் மகன் இருவரும் எவ்வளவு அழகா படுத்திருக்காங்க.
ஆ அப்படின்னா ஒன்று பேர் சிக்கன் மசாலா, ஒன்று பேர் மட்டன் மசாலா.
படுவார்.
நல்லா இல்லை?
இந்த பேர்லாம் வேண்டாம்டா, அழகான பேரா இருக்கணும்.
அழகான பேரா?
விடியற் காலையில் படுத்திருக்காங்க.
ஆ அதனால வந்து முதல்ல பிறந்த குழந்தைக்கு பேர் வந்து ரோஜா.
ஆமா. வாழ்க வாழ்க வாழ்க.
ரோஜா ரோஜா. ரெண்டாவதா பிறந்த குழந்தைக்கு பேர் வந்து ஜிங்கினி மங்கினி.
யாரம்மா பேர் வைக்கிறான் பாரு.
அதுவும் வேணாவா? புனிதா புனிதா புனிதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அவ்வளோதாம்மா, பேர் வச்சாச்சு.
தம்பி தம்பி பூவர்தா தம்பி பசிக்குதுடா.
அந்த நாகா நாகா பீதுன்றீங்க. பிரியாணி பிரியாணி பிரியாணி.
தினனா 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 தினனா.
எல்லாரும் வாங்கிட்டாங்க. என் வீட்டுக்கார மட்டும்தாங்கிறான்.
ஓய்
எனக்கு சலிச்சு போச்சு, அவனை கூட வாழ்ந்து அவனே தீர்த்து கட்டிடுறேன். வரட்டும், எதிர்பார்க்கலாம். டே போவு மாமா பாத்துக்கிறா.
ஆமா.
ஏடா அது
அட மச்சான்,
ஏய் ஏய் ஜெயமாலினி, என்னடி சோகமா இருக்க?
என்னங்க? ஆ என்ன செய்யறது, உனக்கு சந்தோஷமா இருக்கிற?
இறம் தூக்க போறாங்க.
இறந்து போறாங்க.
ஆமா, அப்புறம் ஜோச்சு வச்சுக்கிற நல்ல பாடம் எடுத்துக்குது அஞ்சு நாகம் அந்த
யார் ஜோடிச்சது?
ஏய் எனக்கு இதை பத்தி சொல்லுங்க அவன்கிட்ட.
மாதிரி இருக்குது பாரு.
ஏய் அது நம்ம புதுமையா ஒரு ஆளை சேர்த்துருக்கிறேன்டா கோவிந்தசாமி.
நான் கோவிந்தசாமியா அவர் தான் ஜோடிக்குதான்.
ஆமா, அவருக்கு ஜோடிக்கிற வேலை மட்டும்தான், வேற எல்லாரையும் அலங்காரம் பண்றதா அவருக்கு.
ஆ
இதெல்லாம் நியூ மாடல்.
நியூ மாடலா?
ஆமாண்டா, இப்பெல்லாம் இப்படி தான் மாடல் பண்றாங்க.
ஆ சரிதான்.
நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைல்? நல்லா இருக்கா?
பூ ஓடி
ஏடா காரி முயிற?
வந்து
ஏய்
அது பார்த்து அந்த சாதம் குரங்கு மாதிரி இருக்கு.
குரங்கா கம்முன்னு.
என்னங்க உங்களுக்கு என்ன?
ஆமா, இதெல்லாம் மாடு பால் குடிக்கும் போது கண்ணுக்குட்டி நக்கன மாதிரி இருக்குது.
வாய மூடு.
அது ஸ்டைலுங்க, ஸ்டைலு.
ஏங்க இத பாருங்க, அது எங்க பெரியம்மாலாம் சொல்றாங்க, யார் அவ ஜெயமாலினி, நீ போக தெரியாத பொண்ணா இருக்கிற.
என்னன்னு உன்னை பார்த்தா ஏன்
ஆமாங்க, உன் பேர்ல ஏதாவது சொத்து பத்து இருக்குதா? இவ்வளவு நல்லா அரண்மனையில் இருக்கிற, போற வர.
யாரு கேக்குறது?
எல்லாரும் தாங்க.
அப்படின்னா இவங்கள வாய் அடிச்சு போடணும், என்ன செய்யணும்?
மாமா சீக்கிரமா அவங்களாம் வாய வச்சு போற மாதிரி. மாமா மாமா
ஓ ஐயோ, என்னடி
என்னவா ஐஸ் வைக்கிறா.
சீக்கிரமா இந்த நாடு நகரம் அனைத்தையும் பேருக்கு எழுதி கொடுங்க மாமா.
நாடு நகர் என்னுடைய பேரு தானே, உன்னுடைய பேரு தானே, இரண்டுமே ஒண்ணுதானே?
அதானே
எங்கடா உயில் சாசனா?
எழுதி வச்சாச்சா? அனைத்து அரண்மனையில வச்சுட்டேன்.
அப்படியா?
எங்க அப்பா இறந்த உடனே அனைத்து சொத்தும் மேல எழுதிட்டேன். எங்க அம்மாவுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு.
ஆமா.
இருந்தா ஆமா, இருந்தாலும் நான் தான் மன்னர், நீ தான் மகாராணி.
ஆ
ஆகினால எங்க அம்மாவுக்கு பைத்தியம் தெளி வரைக்கும் சொத்து உனக்கு தான்.
ஆ என்னமாவா?
ஆமா,
அப்படின்னா இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரி யாரு?
நீதான் நீதான்
நீதான்.
நான் தானே.
நீதான்.
ஏண்டா
ஏய், உன்ன கூப்பிடா பண்றா?
கூட்டியா
உன்னை என்ன கூப்பிடுறேன் தங்கம்?
சரிதான்.
டேய் உன்னடா.
ஏயா ஏயா
ஆமா.
மாட்டிக்கினாரு ஒத்தரு, மாட்டிக்கினாரு ஒத்தரு, அட காப்பாத்தணும் கத்தரு.
ஏய், என்னடி ஆச்சு?
ஆப்பு பரிசுத்த பேராலே ஆமே. கத்தரை தான் காப்பாற்ற வேண்டும். என்ன செய்?
ஏய், என்னடி ஆச்சு?
ஏண்டா டேய் உன்னை நான் சொல்றேன், அறிவு கெட்டவனே.
நீங்களா யாரும் தவறு எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா தொட்டு தாலி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வமா மதிச்சாங்க பெண்கள். அதனால கணவனுடைய பேரை கூட சொல்ல மாட்டாங்க அந்த காலத்து பெண்கள். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. தொட்டு தாலி கட்டி வீட்டுக்கார வாடான்றாங்க, போடான்றாங்க, பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. நீ எப்படி கூப்பிடுற வீட்டுக்காரா? அது மாதிரி என்ன செல்லமா கூப்பிடுற மனைவி.
ஆமா
பாயாசம் பாயாசம்.
பாயாசமா? எள்ளீர் பாயாசம் இருக்க செய்திருப்பா.
ஆமா ஆமா, உனக்கு தான் பாயாசம்,
அந்த எள்ளீர் மட்டும் பண்ணு.
உனக்கு தான் பாயாசம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
அந்த எல்லைருமோ
டேய் நில்லு அப்படின்னு உனக்கு தான் பாயாசம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
புதன் பரிசுத்த ஆவியின் பெயரால் ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக. ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக.
ஆமே.
அல்லேலூயா அல்லேலூயா. ஒண்ணும் பண்ண முடியாதுமா, நீ இனிமே எல்லாமே நம்மளுக்கு தான் சொந்தம்.
ஆமா,
ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக.
என்ன கூடவே இருக்கட்டும், என் பக்கம் தான் இருப்பாரு.
ஆமா, உங்க தான் போறாரு.
ஏன்டா டேய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு புள்ள குட்டி பெத்து போட்டுக்கின்னு உன் கூட சந்தோஷமா வாழுவேன்னு நினைச்சியாடா போறம்போக்கு.
ஆமா.
பிறகு ஓட்டு பின்னாடி இருக்குது இல்ல.
ஏய் ஓட்டு ஓட்டிடு ஓட்டிடு.
ஏன்டா டேய் உன் குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கு தானே நான் காலை வச்சேனே.
அடி பாவி, எங்கள் குடும்பத்தில் இருப்பவர் உனக்கு என்ன தவறு செய்தோம்? என்ன பாவத்தை செய்தோம்?
என்ன
தூங்கணும்.
என்ன பார்த்து செய்யல?
எட்டி ஓதி எட்டி ஆரம்பத்தில் எப்படி எப்படி வச்சான் பாரு.
எப்படி ஓதிக்கிறான் நம்மள.
அது மோ அசிங்கமாகுதுமா.
இதுங்கெல்லாம் கை வைக்காது, எனக்கு பிடிக்காது.
நீ ஒழுங்கா போ, பின் போடணுமா?
ஏண்டா என் அண்ணன் என்னடா பார்த்து செஞ்சாரு? என் அண்ணன் என்ன பார்த்து செஞ்சாரு? என் அண்ணனை பார்த்து வாங்க செருப்புன்னு கேட்டான். செருப்புன்னு திருப்பி புரிய வைக்கிறதுக்காகத்தான்.
செருப்பின் திருப்பி புரிய வைக்கிறதுக்காக தாண்டா இந்த அரண்மனைக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
அடி பாவி, ஏன் அண்ணன் உரைத்த ஒரு வார்த்தைக்காக குருவி குடுவரைக்கும் எங்கள் குடும்பத்தை சின்ன பின்னமாக சிதற செய்து விட்ட சதிகாரி. அடி நயவஞ்சகி, அடி நாடோடு சிரிக்கி, அடி நச்சி பாம்பே, நீ நல்லாவே இருக்க மாட்டேடி.
டேய் நீ
அந்த ஆண்டவர் உன்னை சீக்கிரம் கூட்டு போடுவார். ராம்தான் சரியா கூட்டு போனார், உன்னை குடும்பமா கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் நீ என்னன்னா சொல்லுங்கடா, ஆண்டவரே வந்தாலும் ஆண்டவரே வச்சுக்குவேன் நான்.
ஆமா அதான் சூப்பர் சமாளி நீ.
அந்த மாதிரி ஆள் நானு.
ஆ
ஏடா டேய் டே பையன், சத்து இல்லாத மட்டும் வாழ்ந்தாலும் வாழ்வேன், சொத்து இல்லாத மட்டும் ஒரே நிமிஷம் கூட நான் வாழ மாட்டேன்.
சொத்து இல்லாதவன்டா அத சொல்லு.
உங்ககிட்ட என்ன நடக்குது? டேய் என்ன நடக்குது உங்ககிட்ட?
அடாடு பண்ண வார்த்தை இல்லையா அந்த வீடு உனக்கு?
நான் புர்றா போல யார் அந்த என்ன நடக்குது? என்ன நடக்குது உங்ககிட்ட? ஏய் புர்றா புர்றா.
ஏய், திரும்பி வருவேன்னு சொல்லு.
ஏய் போடா துப்பா விடு போடா.
ஏய் போடா துபுக்கு.
ஆ ஆ அந்த டாபர் எங்க போனான் தெரியல.
ஏய் எங்க அண்ணன் எங்க கிடக்குறான்?
ஏய் டாபரு,
அட தேவடியா பையா, நீ என்னையா டாபர் டாபர் கூப்பிடுற?
எப்படியா போய் நீ டாபரு வேலை செய்ய உன்னை டாபருன்னு கூப்பிடுறோம்.
ஆ நீ ஓய்ங்க, நீ அந்த வேலை தான் நீ செஞ்சா 11 மணிக்கு.
நான் என்ன பண்ண?
தேடியாளுக்கு அண்ணா அதனால தேடியா போயிடலாம்.
அது என்ன உண்மை? சூப்பர். ஊர்ல பிரிவு குத்தர் வர்றாரு பாரு.
டேய்
12 மணிக்கு போய் பார்த்தா அந்த போறாரு லைட்டு கைட்டுறதுக்கு ஜவுதுன்னு நடுறா போடா.
என்னடா சொல்ற தங்கச்சி?
அண்ணா உக்காருண்ணா.
எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? அந்த குடும்பத்தை தீர்த்து கட்டிட்டியா?
ஆ கட்டிட்டான்.
எல்லாரையும் வயசு கட்டேன்.
மொத்த பேரும் காலி.
அரண்மனை நம்மளுக்கு தான், அரண்மனை இருக்கிற நாட்டு மக்களும் நம்மளுக்கு தான்.
அடடே அடடே, ஏய்
நம்ம சொல்றதான் கேட்கணும். அப்படி மீறி பேசணும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்.
போனவனத்தான்.
ஆமா
டேய் டாபரே,
நானே தேடியா பையா
என்னண்ணா என்னமோ சொல்ல வரையே?
அம்மா இந்த நாடு உப்பு சட்டி வருவாள் எழுதி வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்.
அந்த நாடோட உயில் சாசனம் எங்க இருக்குது?
உள்ளக்குது.
உள்ள பீரோல பத்திரமா இருக்குதா?
பீரோல இருக்குது. அது என்கிட்ட தான் சாவி.
டேய் இனிமே அந்த நாடு எனக்கு பாதி, என் தங்கச்சிக்கு பாதி.
நீ பாதி நான் பாதி.
ஏன்?
பாதியாவா?
பாயாசம் கிடையாது, பாயாசம் இல்லை.
பாதியா?
ஆமா, ஏ பாதி தாண்டி.
பாதியா? ஏன்னா அப்படியே அந்த பத்து தெத்தாரு.
டேய் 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 வாடா இங்க வாடா டாபரு.
என்ன என்ன
ஏன்னா ஏன்னா பாதியா வேணா போய் சேர்றாயா.
இப்போ வந்து நாடு ஆளுக்கு பாதி கொடு. தங்கச்சி. ஆமாம்மா.
பாதி வேணுமா? பாதி என்ன
என்னத்துக்கு வரணும்? ஒருத்தர் பாரு.
பாவண்டா. சரி அதெல்லாம் விடுறா.
ஆ ஆமா, ட்ரெயின் ரோட்டுக்கா போலாமா?
எல்லாரும் தீர்த்து கட்டியாச்சு. நாம எங்கன்னா வெளியூர் போலாமா? எங்க வேற எங்கன்னா போலாம்டா.
ட்ரெயின் ரோட்டுக்கா வேற ஏரியா போலாமா?
ஏறிக்கலாம் வேணாண்டா. ஊட்டி போற.
ரூம் போடுறோம்.
ஆமாடா, ஊட்டி போனா எங்க தங்குறது? கரெக்டா தான் சொல்றேன், சிரிக்காதீங்க.
ஆ நீ கீழே போடு, நான் மேலே படுக்கிறேன்.
எடி செருப்பால யாருக்கு ஏற்படுகிறது?
என்ன மோ நீ கட்டில் மேலே போடுமா, வேலைக்காரன் கீழே படுத்துக்குவான்.
அப்படி சொன்னியா?
ஆ போடி போடி.
வாடா வாடா.
தைய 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 தையா தையர் தைய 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 தையா தையா தைய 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 தையா தையர் தையா தைய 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 தையா தையா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடு அழகு ஓவியமா பண்ணி கருத்து வைக்க பாருங்கம்மா. உழற வயலிலே கொட்டி கொட்டி நாடு விளைங்கம்மா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே மோடம்
துள்ளி ஓட மயிலுக்குத்தான் கமல் போட்டு வைப்போமா, கமல் போட்டு
துள்ளி போடும் முயலுக்குத்தான்.
துள்ளி ஓட மயிலுக்குத்தான் கமல் போட்டு வைப்போமா, கமல் போட்டு பார்ப்போமா. கத்தி நடக்க கொஞ்சம் வாத்து நடந்திட பழகமா, நடவண்டி தரமா. ஒத்த காலிலே ஒத்த காலிலே நிற்கும் நாரையே தெற்கு வலதையே நாம தருவோம். அந்தரிச்சு கட்டி செட செட பின்னுவோமா. வாயிலாத ஜீவன் கொஞ்ச காலம் போது.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
தூக்கு தகுந்த பச்சைக்கிளியே உனக்கு என்ன கோமானா கோப்பழ தரமா.
மூக்கு சிவந்த பச்சை கிளியே.
பாடி கிழக்க பச்சை கொடியே உனக்கு என்ன வேணுமா? நான் தண்ணி தரவா? கோவில் மாலபுரா, கோவில் மாலபுரா, கோயிலானது ஏக கூட்டமே ஏழை போல் மனவண்ண பட்டியல் வெண்ணிலவ தொடுவமா? சின்ன சின்ன பூச்சி எல்லாம் கொஞ்ச காலம்
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்.
வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சத்யாவுக்கு மகளாகி ரோஜா புனிதா என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அம்மா பார்க்க வேண்டாம் அம்மா. அந்த தாயான
அன்பு தாயானவள், அன்பு தாயானவள்,
அந்த தாயானவள், பண்பு தாயானவள்,
அன்பு தாயானவள், பண்பு தாயானவள்.
தந்தை எல்லா நேரத்தில் தாளாட்டி வளர்த்தாயே,
நேரத்தில் தாளாட்டி வளர்த்தாயே, தாயாக இருந்தேனி சேயாக வளர்த்தாயே, அன்பு தாயானவள்.
நீராட்டி அம்மா.
ரோஜா புனிதா வாழ்க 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 வாழ்க. எழுதுடி என் சொல்ல என் கண்ணே பட்டுடி அம்மா. ஏம்மா என் பொண்ணுங்களை பாரு எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. ஏண்டி ரோஜா புனிதா
சொல்லுங்கம்மா.
அம்மா
படிப்புலாம் படிச்சு முடிச்சிட்டீங்களே?
எந்த வித குறையும் கிடையாது தாயி.
ஏன் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டது.
அம்மா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா இல்ல கூட யாராவது இருக்காங்களாம்மா?
உன்னை கட்டிக்க போறானே.
என்ன கட்டிக்க போறவரா?
ஆமா தாய் மாமா இருவர் இருக்காங்கடி.
யாரு? அப்படியா?
ஆமா
அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் பார்க்கணும்.
தம்பி பூவர்க்கா சீனு
அத்தா உண்ட பாதமல அக்கா உந்தா பாதமலர் அருமையாலோ போற்றி செய்வேன். அக்கா உன் தம்பியை மனதார வாழ்த்துங்கள். குன்றோர் மகன் டொமிக சூத்தானை.
சீனுவை மனதார வாழ்த்துங்கள் எனது அக்கா.
வாழ்க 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 தம்பிகளா, வாழ்க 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 வாழ்க. எழுந்துருக்கடா எழுந்துருக்கடா எழுந்துருக்கடா.
அக்கா நல்லா இருக்கிறியா?
என் தம்பி ஒல்லியா இருக்கிறானே, சாப்பிட்றதே இல்லையா?
என்ன செய்வது
சாப்பிடறதே கிடையாதுக்கா.
ஏண்டா பெரியவனே, ஏண்டா சின்னவனே,
அக்கா?
அக்கா
இத பாருடா, ரோஜாவும் புனிதாவும் படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
சரிங்கக்கா.
ஆமா, ரோஜா உனக்கு, புனிதா இவனுக்கு.
எனக்கு கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும்.
எனக்கு சூப்பர்.
ஆமா, மகளை அடைக்கப்பட்ட மகளே,
கூப்பிடு கூப்பிடு.
அம்மா யாரும்மா இந்த டொமிக்கு சூத்த
ஏ உன்னை கட்டிக்கு போறான் தாய் மாமா.
கட்டிக்கு போறவரா? மாமாவா?
ஆமா
மாமா.
நல்லா இருக்கிறியாம்மா?
ம் ம் ம்ஹும்.
சாப்பிட்டியா? இட்லி சாப்பிட்றியா? பூரி சாப்பிட்றியா?
ம்ஹும்.
நான் பரோட்டா சாப்பிட்றியா? தோசை பீ தோன்றியா?
ஆ
அலங்காட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிவிட்டு வேற என்ன வேணும்?
எனக்கு அதெல்லாம் வேணாம், பால் வேணும்.
பால் ஓணுமா? அது உங்க அம்மா கிட்ட காடுறீங்கன்னா யாங்கிட்ட வந்து பால் ஓணும்? சரி.
நான் அந்த பாலா கேட்டேன். தினமா நீ தான் போய் மாட்டிக்கிட்ட பால் கறப்பியாமே சொய சொயன்னு.
அதுவும் காலை மாட்டுப்பால்.
ஆமா ஆமா, காலை மாட்டு.
காலை மாட்டு பாலா?
காலையில் கறப்பதனால் காலை மாட்டுப்பால், மதிய மாட்டுப்பால், சாயந்தரம் மாட்டுப்பால், நைட் மாட்டுப்பால்.
அப்ப மதியத்துல கறந்த, அப்ப சாயந்தரம் கறந்த, நைட்ல கறந்த, நைட் மாட்டு பாலா?
அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
நைட் 12 மணிக்கு இருந்தா,
12 மணி பால் வரணும். எல்லாம் நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறான்ப்பா, கிராஸ் கேள்வி.
3 மணிக்கு இருந்தா.
என்னவோ பால் விடு.
அக்கா, அம்மா, சின்ன மாமா,
ஏடி சின்ன மாமாடி உங்க அக்கா கட்டிக்கு போறவன்
ரோஜா.
அக்கா நீ தான் கட்டிக்க போறியா?
ஆமா, உன் ரோஜா யாரு இதுல?
அத பின்னாடி
ரோஜா உள்ள போயிருக்க.
அப்படியா? சரிம்மா. என் மச்சான் தேடி
ஏமா ஏமா
மச்சாத்தி
ஏ சூப்பரா இருக்கிறமா.
ஏமா, என்ன மாத்தி மாத்தி சின்னவனுக்கு இவன் தானே சின்னவன்,
என்ன சொல்லுவா?
அம்மா
சின்னவனுக்கு பெரிய பொண்ணு கொடுக்குற, பெரியவனுக்கு சின்ன பொண்ணு கொடுக்குற.
ஆமா, ஏன்னா இவனுக்கு ஏத்தமா வந்தான்.
ஆ
இவன் ஒல்லியா இருக்கா, இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் குண்டா இருக்காங்க.
அம்மா யாரும்மா அவரு?
உன்னை கட்டிக்கு போற வண்டி சீனு
ஆமா ஆமா.
ஐயா
கம்முனு கம்முனு கம்முனு.
அம்மா, இவரு கட்டிக்க போற நானு.
எவ்வளவு ஆசையா பாரு.
நான் சாப்பாடு செஞ்சு போட செத்துருவேன்.
என் தம்பிக்கு மாட்டுக்கு தண்ணி காட்டுற மாதிரி காட்டு.
அப்படியா? நீ எனக்கு கட்டிக்க போ.
அக்கா என்னக்கா இப்படி சொல்ற?
கட்டிக்கு போறது தானே
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஒண்ணு
பதறுத என்ன உள்ளோ எனது அக்கா, உன் பொன் செய்வது சரிதானா எனது அக்கா?
என்ன பண்றது? சரிதானே?
என்ன பண்ண என்னம்மா இதெல்லாம்?
என்ன ஏமா வேற எவனா லவ் பண்றியா நீ?
எனக்கு அதே தான் வேலை.
அம்மா அம்மா,
கம்முன்னு இருமா. என்னம்மா
ஏமாக என்ன போல ஒழுக்கமா தான் இருப்ப.
இந்த மாமா பேரு டொமிக் சுத்த, அந்த மாமா பேரு என்ன?
ஆண்டா சோத்து.
இதுவா டம்மிக்கு சுத்த, டொமிக்கு சுத்த, டம்மிக்கு சுத்த.
டொமிக். உங்க ரெண்டு பேருக்கு யார் தான் பேர் வச்சது?
எங்க அப்பா அம்மா வச்சாங்க.
சரிம்மா, படிப்பெல்லாம் முடிச்சிட்டோம்.
ஆமா.
உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன்.
கேள்வியா?
ஆமா, என்ன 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 கொஞ்சம் இரு, ஆவேசப்படாது இரு.
கேளு கேளு கேளு.
சொல்லுங்கம்மா, உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன்.
என்னடி?
என்ன தெரியுமா அம்மா?
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
சொல்லுமா.
நீங்க இருக்கீங்க, மாமா இருக்காரு, சீனு மாமா இருக்காரு, நானும் இருக்கிறேன், தங்கச்சி இருக்கிறான்.
ஆமா.
என்னுடைய அப்பா யாரும்மா?
ஆடா கடவுளே,
என்னம்மா?
புனிதா, அடி நான் பெற்ற செல்வமே,
11 மணிக்கு லோடி ஏற்றிட்டு போனவனா
ஆ என்னம்மா
இதை பாருடி. இது நாள் வர நீங்க இருவரும் எதை கேட்க கூடாது என்று எண்ணிருந்த அதை கேட்க விட்டாயே. இதை பாரும்மா, உன் தந்தை யார் என்று கேட்கிறாயே. இந்த பாவி நான் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேனே.
சொல்ல முடியாதா?
முடியாதம்மா.
ஏமா சொல்ல முடியாது?
அம்மா, என்ன தவம் இருந்து பெத்தி எடுத்தவளே, என்ன தனி மரமா கல்லு மனசினிலே,
அப்பா எங்க?
தெரியலம்மா.
அம்மா உடல சதையோ பிச்சு கொடுத்தவளே, அம்மா ஒரு அழகும் கல்லு மனசினிலே, உலகத்திலே எனக்கு ஆறுதலா உன்னை போல எனக்கு யாரும் இல்லை அம்மா, உன்னை போல எனக்கு யாரும் இல்லை அம்மா. என்ன மனைய சுமந்தவ உன்னான மனச சுமக்குறேன், தண்ணியில சூரியன நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் தெய்வத்தோடு தானே வாழுறேன்.
அப்பா எங்க?
அம்மா உன்னை மணிய சுமந்த உன்னை நான் மனசு சுமக்கிறேன்.
அக்கா யாருக்கா மாமா சொல்லுங்க.
தண்ணீர் சூரியனே நானும் பார்க்கிறேன். தரையில் வாழும் தெய்வத்தோடு நானும் வாழுறேன்.
அப்பா
அது யாரம்மா?
அது நீதானம்மா, அது யாரம்மா
என் தாய நீதானம்மா.
அம்மா?
முக்குணிச்ச மூச்சு முட்டை கத்தினிய கதியிலேயே பெத்தெடுத்த தாயே உன்னை எப்படித்தான் நான் மறப்பேன்?
துணிய மூச்சு முட்டை கத்தினிய காது கிழிய பெத்தெடுத்த தாயே உன்னை எப்படித்தான் நான் மறப்பேன்?
அம்மா முக்குணிய மூச்சு முட்டை.